இப்ராஹிம் என்னண்ணா இந்த வந்துட்டேண்ணா தம்பி என்னாச்சு என்ன சவுண்டு என்ன செய்ய என்ன பண்ணிட்டு இருக்கீங்க தேங்காய் ஏத்தியாச்சா ஆ ஏத்தியாச்சுங்க எத்தனை தேங்காய் ஏத்திருக்கீங்க ஐயா தேங்காய் சரி ஓகே ஓகே சரி ஏன் சவுண்ட் என்ன சவுண்ட் சொல்லிட்டு போறேண்ணா வேளை பாக்காம உட்கார்ந்திருக்கானே தம்பி ஒரு பையன் வேளை பாக்காம அப்படி சொன்னா நம்ம வந்து நம்ம இஷ்டத்துக்கு பேச சரிங்களா அவனுக்கு வந்து அவன் வேலை பார்த்தா நம்ம இன்னைக்கு நான் இடத்துல உட்காந்துருக்கேன் சரிங்களா அவங்க வேலை பார்க்கறவங்க நீங்கள் சம்பளம் வாங்குங்க அதனால ஒருத்தன் வேலை பார்க்குறாங்கன்னா அவனை கேவலமாக நீ நினைக்கக்கூடாது சரிங்களா அவன் உழைச்சாலும் நம்ம நல்லா இருக்கலாம் அதனால எவ்வளோ அழகா அன்பாக பேச முடியும் ஒரு அன்பாக பேசணும் சரிங்களா ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னால் வேலை பார்க்குறவங்க வந்து அவன் அவன் திருப்பி பேச முடியாதுதான் இல்லை பேச முடியும் என்ன ஏய் அதெல்லாம் பார்க்க முடியாது போட முடியும் போட போக முடியும் புரிஞ்சுக்கலாம் அவன் இவங்க குடும்ப சூழ்நிலை கஷ்டம் பிரச்சனை பிரச்சனைகள் இருக்குறதுனால அவன் நம்ம வேலை பார்த்துட்டு இருக்கான் நாளைக்கு இயவா நம்மள அவன் வேலைக்காரனாக இருக்க முடியும் புரிஞ்சுக்கலா அதனால யார்ட்டையுமே என்ன அன்பா பேச நம்ம சகோதரன் நினைங்க தம்பியா நினைங்க சரிங்களா அப்படி நீங்க நினைச்சி அவனை அந்த பழகி பாருங்க உங்களுக்கு நீங்க சொல்றது தான் கேட்பான் விசுவாசமா இருப்பான் இல்லைன்னா அவன் வேலைக்காரனாலே வச்சுக்கிட்டு இருப்பான் அவன் எவ்வளோ அவனை வந்து நம்ம எவ்வளவு நல்லா வச்சுருக்கோமோ அவ்வளவு அவ்வளவு அவன் உழைப்பான்

சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க கஷ்டப்பட்டு இருக்கோம்